Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கொள்ளு வச்சு 4 வகையாக நம்ம எப்படி சமைக்கலாம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். 4 ரெசிபி கொள்ளுலேயே செய்ய போகிறோம். கொள்ளு தண்ணியில் வந்து ரசம் வச்சுட்டு கொள்ளு வந்து சுண்டலாகவும் தாளிச்சாச்சு, சட்னி வந்து அரைச்சாச்சு. அதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இனிப்பு உருண்டை வந்து செஞ்சு வச்சுருக்கேங்க. இந்த இனிப்பு உருண்டை டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியமான ரெசிபி. கொள்ளு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, நார்ச்சத்து நிறைஞ்சது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை கொள்ளுக்கு இருக்குங்க. அதே மாதிரி பழமொழியும் இருக்குது, இளைச்சவனுக்கு எள்ளும் கொழுத்தவனுக்கு கொள்ளுங்கிற பழமொழியுமே இருக்குங்க. இந்த கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 4 விசில் ஹையில் விட்டுட்டு மீடியமாக வச்சு ஒரு 2 விசில் விட்டுட்டோம்னா கொள்ளு வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அந்த கொள்ளு தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா கொல கொலன்னு வெந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 6 விசில் விட்டுருக்கேன். மீடியமாக 2 விசிலும் ஹையில் 4 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. கொள்ளு பாருங்கள் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இதனோட தண்ணி வந்து பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த சுட சுட இருக்கிற தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரசத்துக்கு தேவையான அளவு புளி வந்து சேர்த்திடலாம். அதே மாதிரி நல்லா பெரிய சைஸ் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளி வந்து சேர்த்திருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரசம் அந்த தண்ணியோட ஹீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்துடும், தக்காளியும் வெந்துடும். அதே மாதிரி புளியும் நல்லா ஊறிடும். அப்போமா ஆறின பிறகு நம்ம நல்லா கையை வச்சு நல்லா கரைச்சி எடுக்கணுங்க. அப்போ தான் இந்த கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா ரசம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா இனிப்புக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கொள்ளு வந்து தட்டத்தில் வந்து 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வந்து ரசத்துக்கு ரசத்தில் வந்து கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டு கரைச்சி விட்டுட்டோம்னா ரசம் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த பக்கம் வந்து சுண்டல் தாளிக்கிறதுக்கு வெங்காயம் மிளகாயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரிச்சிடலாம். நம்ம சுண்டலுக்கு கொஞ்சமும் சட்னிக்கு கொஞ்சமும் எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் வந்து தாளிச்சிடலாம். எங்கள் வீட்டில் இந்த சுண்டல் செஞ்சிட்டா செஞ்ச உடனே காலியாயிருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்திடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பும் சேர்த்திட்டோம்னா போதும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா சுண்டலும் செய்கிற மாதிரி தாங்க. ஆனால் மசாலா ஐட்டம் மாதிரி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. வெங்காயம் மட்டும் சேர்த்தி தான் நம்ம வெங்காயம் மிளகாய் இது மட்டும் தான் சேர்த்தி வந்து தாளிக்க போகிறோம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் கருவேப்பிலை மிளகாய் இதெல்லாம் சேர்த்திடலாம். இது வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா வதங்கி வந்ததும் நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கொள்ளு வந்து இதில் சேர்த்தலாம். தாராளமாக இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்தணும். அதே மாதிரி நம்ம கொள்ளில் வந்து உப்பு போட்டு வேக வைக்கல, அதனால் வந்து உப்பு வந்து சுண்டலுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்திடலாங்க. இங்கே வந்து நான் வந்து சுண்டலுக்கு வதக்கிட்டு இருக்கும் போதே சைடில் வந்து என்னோடய பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் வேக வச்ச கொள்ளை வந்து எடுத்துகிட்டு போயிட்டா. அந்தளவுக்கு வந்து எங்கள் வீட்டில் கொள்ளு வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருக்கும். ஏன்னா இந்த ரெசிபிலாம் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினது நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சுருக்க கொள்ளு வந்து கொஞ்சம் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலையும் சேர்த்திடலாம். கொத்தமல்லி இலை சேர்த்திட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து திருகி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திடலாம். தேங்காய் சேர்த்தும் போது இதனோட சுவை வந்து இன்னும் கூடும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. தேங்காய் சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மில் வச்சு நம்ம கிளறலாம். ஏன்னா நம்ம வந்து உப்பு வந்து வதக்கும் போது போட்டது உப்பு வந்து கொள்ளில் வந்து ஒட்டணும். அதுக்காக ஒரு 2 நிமிஷம் இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம விட்டுட்டோம்னா சூப்பராக கொள்ளு சுண்டல் ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம சட்னிக்கு தேவையானதை வந்து ரெடி பண்ணிடலாம். சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் இருக்கும், நான் வந்து உரித்து வச்சுருந்தேன். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 5-6 பல் பூண்டு சேர்த்திட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்கிடலாம். நமக்கு எந்த அளவுக்கு காரமோ அந்த அளவுக்கு காரம் தேவைப்படுற அளவுக்கு மிளகாய் சேர்த்திடலாம். ஆனால் கொள்ளு ரசம், கொள்ளு சுண்டல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்னி இதெல்லாம் கொஞ்சம் காரம் இருந்தால் தாங்க சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தோடு இந்த சட்னி சேர்த்து சாப்பிடும் போது இன்னும் ஒரு பிடி சாதம் நமக்கு தானாக கேட்டு உள்ளே போகுங்க. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து சேர்த்தியாச்சு. ஒரு 2 தக்காளி வந்து 4-5 பீசஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். நல்லா பெரிய சைஸ் தக்காளி 2 சேர்த்திருக்கேன். இந்த தக்காளி கூடவே வந்து பார்த்திங்கன்னா சின்ன துண்டு புளி சேர்த்திருக்கேங்க. புளி மிஸ் பண்ணாமல் சேர்த்திக்கோங்க, அதிகமாக சேர்த்தக்கூடாது, ரொம்ப கம்மி அளவு சேர்த்தணும். நல்லா வதக்கிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறணும். ஆறின பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்ததும் மிக்சி ஜாரில் இந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வந்து அரைச்சிட்டு அப்புறமா தான் கடைசியாக தான் கொள்ளு சேர்த்தி அரைக்கணுங்க. ஏன்னா கொள்ளு இது கூட சேர்த்தி அரைச்சிட்டோம்னா நல்லா நைஸாக அரைஞ்சிரும். அது ஆறட்டும். இதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ரசத்துக்கு தேவையானதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் ஜீரகம், மிளகு, 10 போல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்திருக்கேன். நல்ல மிளகு வந்து நிறைய சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரசம் வந்து ஆறிடுச்சு, இந்த தண்ணி வந்து ஆறிடுச்சு. இப்போ நல்லா கையை வச்சு நல்லா வந்து கரைச்சி எடுக்கணுங்க. இந்த தக்காளி வந்து தோல் மட்டும்தான் வரணும். இதில் இருக்கிற ஜூஸ் ஃபுல்லாக வந்து அந்த கொள்ளு தண்ணியில் மிக்ஸ் ஆகிற மாதிரி புளி இதெல்லாம் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். கரைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைச்சிக்கலாங்க. நீங்கள் இது மாதிரி கொள்ளு ரசம் வைக்கும் போது இது மாதிரி தக்காளி வந்து இதில் போட்டு இது மாதிரி கரைச்சி எடுத்துகிட்டு நீங்கள் ரசம் வச்சு பாருங்கள். அந்த ரசத்தோட டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்குங்க.
நல்லா இப்போ கரைச்சிட்டு நம்ம வந்து தக்காளி வந்து பார்த்திங்கன்னா தோலெல்லாம் தனியாக வந்துடும். அந்த தோல் நல்லா இறுக்கி பிழிஞ்சி நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு வந்து ரசத்துக்கு தண்ணி அதெல்லாம் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதிலே வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, இது மாதிரி நல்லா கையில் ஃபஸ்ட்டு எடுத்ததும் நல்லா வந்து பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த ரசத்துலேயே சேர்த்தி நம்ம வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இதனோட டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சேர்ந்து வரும். இப்போ வந்து ரசம் தாளிக்கிறதுக்கு அந்த பவுடர்லேயே பார்த்திங்கன்னா நம்ம மிளகு சீரகம்லாம் பவுடர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதிலே வந்து பெருங்காயம் நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூனு, காரத்துக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2-3 மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை சேர்த்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் காஞ்சதும் கடுகு பொரிஞ்சதும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே வந்து எடுத்து நம்ம வந்து எண்ணெயில் கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சி வந்ததும் கடுகு சீத்திடலாம். இப்போ வந்து இந்த ஜீரக பவுடர்லாம் இதில் சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு கருகிடாமல் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காரமெல்லாம் எண்ணெயில் நல்லா வர மாதிரி நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க அந்த கொள்ளு தண்ணி வந்து இதில் சேர்த்திடலாங்க. கொள்ளு தண்ணி சேர்த்திட்டு நீங்கள் வந்து உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இது மாதிரி ஒரு தடவை கொள்ளு ரசம் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா இது மாதிரி தான் ரசம் வைப்பீங்கங்க. எங்கள் வீட்டில் வந்து இந்த ரசத்துக்கு எல்லாருமே அடிமைங்க. அந்த அளவுக்கு வந்து ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் இந்த மாதிரி பனிக்காலங்களில் இது மாதிரி கொள்ளு ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தாலும் சரியாயிரும். சூப்பராக வந்து ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இப்போ வந்து ரசம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம சட்னி கரைச்சிடலாம். நம்ம வெங்காயம்லாம் வதக்கணும் இல்லையா, அது மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்திட்டு கொஞ்சமாக தேங்காய், சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தி ஃபஸ்ட்டு இதை அரைச்சிடலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு சேர்த்தி கொர கொரப்பாக அரைக்கணுங்க. இது ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை உருவி சேர்த்தி நம்ம வந்து இந்த சட்னி அரைக்கும் போது இந்த சட்னியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் வதக்கும் போது கருவேப்பிலை போடாமல் அரைக்கும் போது கருவேப்பிலை போட்டிருக்கேன். அரைச்சதும் நம்ம வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு சேர்த்தி அரைச்சி எடுத்துடலாம். இந்த கேப்பில் வந்து நம்ம அரைச்சிட்டு வரதுக்குள்ளே நல்லா ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஃபைனலாக கொத்தமல்லி இலை சேர்த்திட்டு நல்லா கம கம கமன்னு கொள்ளு ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சட்னி வந்து தாளித்து விட்டுறலாம். ரசம் ரெடி ஆனதும் நம்ம வந்து சட்னியுமே ரெடி பண்ணிடலாம். ரொம்ப குயிக்காகவும் வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சட்னி வந்து அரைச்சி எடுத்தாச்சு. எப்பவும் போல் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்திட்டு தாராளமாக ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்தணும். ஏன்னா கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. அதுக்காக தான் பெருங்காயத்தூள் அதிகமாக சேர்த்துறது. சேர்த்திட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாளித்து விட்டுட்டோம்னா.
கொள்ளு சட்னியும் ரெடி ஆகிடுச்சிங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இனிப்பு உருண்டை ஒன்று பேலன்ஸ் இருக்குது. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இந்த இனிப்பு உருண்டை வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற கொள்ளில் வந்து நாட்டு சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா அந்த கொள்ளில் வந்து நல்லா ஊறும். இது வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் போட்டு ஏலக்காய் பவுடர் இருந்தால் தான் ஏலக்காய் பவுடரும் போட்டு குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்பூனில் போட்டு கொடுத்துட்டோம்னாலும் எடுத்து சாப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா நல்லா நம்ம வந்து கொள்ளு வெந்திருக்கனால பார்த்திங்கன்னா நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சோம்னா நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்து பதமாக வருங்க. அப்போது வந்து சின்ன சின்ன உருண்டைகளாகவும் பிடிச்சி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அம்மா நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது உரலில் வந்து வெல்லம் போட்டு ஆட்டி எங்களுக்கு உருண்டை பிடிச்சி கொடுப்பாங்க. அந்த ஞாபகம் தான் எனக்கு வருதுங்க. இப்போ இதை நல்லா கை வச்சு பிசைஞ்சி குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி நம்ம வந்து நம்ம குட்டீஸ்க்கு கொடுக்கறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரையும் ஹெல்த்தியானது தான். கொள்ளும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். ஸ்வீட் உருண்டையும் ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு நம்ம வந்து கொள்ளு லட்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். நாம் பார்த்து வைக்கிறது தான் பேரெல்லாம். சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து பிளேட் அரேஞ்ச் பண்ணி பார்க்கலாம் நம்ம இதை செஞ்சது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சுட சுட சாதத்தோட வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு சட்னி வச்சாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளோட சுண்டல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். கொள்ளு ரசம், கொள்ளோட இனிப்பு உருண்டை, இதை கூடவே 2 அப்பளம் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பரான சாதம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.